எல்லாருக்கும் வணக்கம் ஏவி பார்க்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா ஆரம்ப காலம் ரொம்ப பலந்து ஸ்டார்ட் பண்ணணும் அட்மாஸ்பியர்ல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு இவ்வளவு படங்கள் இவ்வளவு ஏவி அதுவும் ஹரிசார் படத்துல அவரோட பங்கன்ல என்னோட ஏவி வருது நான் ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறேன் ரொம்ப நன்றி சார் என்ன பேசுன்னு தெரியல நான் வார்த்தை பேசிடுறேன் ஹரிசரை பத்தி நான் சொல்லணும்னா அவரோட படங்கள் பத்தி நான் நிறைய ஷூட்டிங் பட் யானை படம் கூட நடிக்கும்போது அப்ப அவர்கிட்ட நிறைய விஷயம் கேட்பேன் நான் ஒரு ஒரு படம் பத்தி அவர்கிட்ட கேட்டே இருப்பேன் சார் இந்த படம் ஆறு சாமி அப்புறம் நிறைய படம் சிங்கம் இந்த படத்தை பத்திலாம் நான் கேட்டவங்க கேட்பேன் இது எப்படி சார் பண்ணீங்க இது எப்படி சார் பண்ணீங்க ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு டெவலப் பண்ணாதான் இருக்கும் அப்போ அவர்கிட்ட நான் கேட்டேன் சார் இப்போ எங்க ராஸ்டநா மிகவும் வந்திருக்கிறோம் ரத்தன முறைகளும் வந்திருக்கோம் எப்படி சார் அது ஒரே வார்த்தை தான் சொன்னாரு யோகி எப்பவுமே உழைப்பு தான் தான் இங்க ஜெயிக்கும் அப்படின்னாரு சார் அது சினிமால நீங்க உருவாக்க வருஷமாங்க சார் இன்னும் பல பல ஆண்டுகள் நல்லா இருக்கும் நிறைய படங்கள் நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும் சார் எங்களை ஆக்கலாம் நீங்க உருவாகிட்டே இருக்கணும் சார் ரொம்ப நன்றி அடுத்து விசா சார் ரொம்ப வருஷமா பட்டத்தியான தியான படத்தை ரொம்ப நான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன் அன்னைக்கு அன்னையில் இருந்து இன்னை வரைக்கும் மாறான ஒரு ஹீரோவா இருந்தோம் அவர் தான் நான் பார்த்துட்டு இருக்கேன் விஷால் சார் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் தேவிசி பிரசாத் சார் ஒரு அவார்டு பங்கு வந்து அவருக்கு அவர் வந்து ஒரு அவார்டு கொடுப்பாரு எனக்கு ஐடா அப்ப வந்து அவார்டு கொடுத்துட்டு கண்ணு போயிடலாம் ஆனா அங்க வந்து அத்தனை ஸ்டேட் மக்கள் இருக்கும்போது முன்னாடியும் வந்து மண்டேலா படத்தை வந்து அவர் ப்ரமோட் பண்ணாரு என்ன சொன்னாங்க இந்த படத்தை எல்லாரும் அவரை நல்லா பண்ணியிருக்காரு அது நான் ரொம்ப நன்றி தெரிஞ்சு சார் தினேஷ் மாஸ்டர் அவர் எனக்கு ஒரு அண்ணா மாதிரி என்ன அதிகமா சினிமால ஏன் ஆட மாட்டேன்னா ஒரு முதல் ஒரு பாட்டு பண்ணும்போது என்னால நானும் ஹீரோ ஒரு புதிய ஹீரோ தான் டான்ஸ் ஆடிட்டே இருக்கும்போது நாங்க மிஸ் பண்ணிட்டே இருக்கோம் நைட்டு ஷூட் அது அப்போ ஒரு டான்ஸர் சொன்னாங்க ஒரு அம்மா ஒரு லேடி மாலைதான் வலி தீங்கு ஆடி தொலை போட்டாங்கன்னு அங்கோட விட்டுட்டேன் இதுதான் ரீசன் சில சில டான்ஸ் மாஸ்டர் தெரியும் நான் சொல்லியிருக்கேன் மத்தவங்களை நம்ம கஷ்டப்பட்ட வாழணும் என்ன தெரியுமா அதை மட்டும் பண்ணாம போதும் அப்படின்னுட்டு அது ரொம்ப நன்றி கனன் கண்ணன் மாஸ்டர் சார் மாஸ்டர் பத்தி சொல்லணும்னா நிறைய படங்கள் எவ்வளவு படங்கள் எவ்வளவு ஆக்ஷன் பிளாக் பண்ணிருக்காரு இன்னும் நிறைய விஷயங்கள் வரும் தவறு சினிமாவுக்கு நிறைய கொடுக்கணும் ரொம்ப நன்றி சார் சமுத்திர கணின ஆஹ் ஏதாவது ஒரு சின்ன தவறுனா முதல்ல சில அப்படியே கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கிறா அப்படின்னு அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா தெரிஞ்சு தப்பு பண்ண போறது கிடையாது அப்ப ஒரு முறை நான் சொன்னார் ஒரு நான் எல்லா இடத்துலயும் காமெடி காமெடினா ஏன்னா இப்போ எல்லாமே நான் ஓப்பனா சொல்றேன் நான் காமெடின்னா காமெடி இருந்ததுதான் அதுக்குதான் நான் இருபத்தி மூணு வருஷம் போறேன்னு சரிங்களா அதனால என் தோர்ல காமெடி தான் வந்து நான் மிஸ் பண்ண முடியாது அப்போ ஒரு முறை அதை நான் கேட்டேன் என்னென்ன அப்படின்னு கேட்காங்களா பார்த்து கேட்கும்போது என்னன்னா பிசினஸ் அப்படின்னு அது வர ஒரு பிசினஸ் வந்து அது படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது பேசுவாங்க அது எனக்கு தெரியும் பட் ஆனா அவங்க ஒரு சொன்னாரு என்னன்னா கதை நல்லா இருந்ததுன்னா ஒரு கதை தானே ஒரு ஹீரோ உருவாக்கும் ஒரு பிசினஸ் பண்ணணும்னு ரொம்ப நன்றினா அதனால நிறைய ப்ரொடியூசர் நான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன் நல்ல கதை வரும்போது என்னோட பட்சத்தை நான் கம்பெனி தான் நடிக்கிறேன் அதுக்கு நான் ரொம்ப நன்றி எனக்கு ரொம்ப சந்தோஷம் கார்த்திக் பெஞ்ச் அவரோட ஒரு படம் பண்ண வேண்டியதா இருந்தது அவரோட பெஞ்சில் அவர் திரும்ப சேர்ந்து பண்ணவும் நினைக்கிறேன் ரொம்ப நன்றி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நன்றி எல்லாரும் நன்றி நன்றி ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல் தம்பி சுகு எல்லாமே அண்ணன் தம்பி தங்கச்சி மாமன்ச்சான் இப்படி சதவீமான ஒரு படைப்பா வந்துருக்கு ஹரியண்ண ஒப்படும் போது வேகமா கிராஸ் பண்ண தீ போச்சு அந்த மாதிரி டேரக்டர்ஸ் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் எனக்கு நான் அவர் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன் உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன் தேங்க்யூ இந்த உழைப்பு தான் இந்த உழைப்பு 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 அவ்வளோதான் அப்படி ஒரு சகோதரர் ரொம்ப சந்தோஷமா இருக்கு என் தம்பி விஷால் அண்ணன் தம்பினா அபி அது அவ்வளோதான் அதுக்கு மேலே சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை ரொம்ப சந்தோஷம் சுகு சுகுவோட பல படைப்புகள் அதாவது என்ன ஒவ்வொரு முறையும் என்ன ஒரு மாதிரி நீ கவர்ச்சிட்டு இருப்பாங்க தம்பி நன்றி தம்பி ரொம்ப மகிழ்ச்சி மாஸ்டர் ரொம்ப சந்தோஷம் என் சகோ மாஸ்டர் ஒரு முதல்ல ஒரு அஞ்சு மாடியில இருந்து என்ன ஏரில் இறக்கணிங்க ரொம்ப மகிழ்ச்சி மாஸ்டர் சார் ரொம்ப சந்தோஷம் சார் யோகி தம்பி ரொம்ப மகிழ்ச்சி சார் உன்னோட பயன்படுறது கத்தி மூன்று முறை சந்திச்சிருக்கோம்

இந்த இடத்துல இப்ப நீங்க என் கூட நின்னா எனக்கு ரொம்ப தைரியமா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க ஆனா நான் வரேன்னு கிளம்பி போறேன் அப்ப ஆரம்பிச்சது நான் ரெண்டு பேரும் கேபி ஸ்கூல் இந்த படத்துல அவன் ரொம்ப பேசல அவன் வந்த திடீர்னு கட கடகடன்னு சொல்லிட்டு இதுதான் எந்த இடத்தா தான் நம்ம பண்றோம் அப்படின்னா ஓகே சார் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்ததுதான் இது வந்து அண்ணன் தான் என்ன கூட்டு போனா நான் ஒன்றும் சார் ஆக்டிங் வித் விஷால் சார் ஆர் டைரக்டிங் விஷால் சார் அடுத்து என்னது எல்லாரும்

அடுத்தது இது மூணாம் படம் அது இல்லாம எனக்கு சகோதர விஷா எனக்கு மிகப்பெரிய ஒரு பாட்டி இருக்கு ஏன்னா மெயினா அவருடைய முதல் படம் சண்டை இந்த வரைக்கும் பேசப்பட்டு இருக்க படம் அதனால என்னைக்கு எப்பவுமே ஒரு சண்டை தான் இந்த படத்துல நான் பொதுவா ஒரு கிளைமேக் சண்டை காட்சி அமைச்சிருக்கேன் அது இல்லாம ஒரு சிங்கிள் ஷார்ட் பிளான் பண்ணி எடுத்துனோம் மறுபடியும் ஹரிசார் கூப்பிட்டாரு ஒரு மாஸ்டர் வந்து ஒரு சிங்கிள் ஷார்ட் நம்ம எடுக்கணும் அப்படின்னாரு ஒண்ணலாம அடுத்த நாள் கால ஏழு மணி கூப்பிட்டாரு அது சார் டைம் பர்ஃபெக்டா இருப்பார் அந்த ஏழு மணி தான் ஏழு மணி அவரு அவரோட ஆஃபீஸ்லேயே அந்த டிராயிங் போட்டு வண்டி இங்க வருது இங்க அடிக்குது இங்க அடிக்குது இருந்தது அவருடைய அவுட்புட் கேட்டா இருந்துச்சு அதனால ஈஸியா இருந்தது அதுவும்

Actually, I am a free and I have 15 years, sir. <laughs> so how would I say? But, point well taken. One of you should check the commerce also. I have very few words to speak. Uh, sir, thank you. Thank you always uh, for believing me, not from today but 2009. The career start I have been with Sir. And whenever I change, uh, I come to Sir and I always feel He's so updated. He will never have. Any, uh, you know, minus, you will always plus about the person you talk so positively. One thing which I really want to talk today to the people here is, uh, you know, it's it's an industry about glitz, glamour, movies, camera action, but you also stand for others, uh, for the discipline and issues which is going on, sir, and we spoke day before also. I'm Super proud and we are super proud to be a part of you. Thank you so much for having me here, sir. Thank you so much, Veena, ma'am, and lovely associating with you another time. Multiplex Partner PVR, Rumba Rumba for we support.